கஞ்சாயே அதுதான் சர்ப்ரைஸ்.
ஒரு அழகை லைஃப்ல நான் பார்த்ததே இல்ல.
பியூட்டினா மொத்த அழகையும் கூட.
All my friends are toxic, all ambitionless, so rude and always.
அதுதான் சர்ப்ரைஸ், அதுதான் சர்ப்ரைஸ்.
தாயே, என் காணிக்கை ஏத்துக்கமா.
இதில் பெரிய கூத்து என்னன்னா, பொண்ணுங்க எல்லாரும் தலையில் வைக்க கூட இவ்வளோ பூ வாங்க மாட்டாங்க. ஆனால் ரீல்ஸு பண்ணுறதுக்காக எவ்வளோ பூ, அவ்வளோ பூ எத்தனை பேர் தலையில் வைக்கலாம், அவ்வளோ பூ ஒரு ஆளாக வச்சிருக்கு.
Women.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
உள்ள போயிட்டு ஊதி பொண்ணு ரோஜா பண்ணு தாஜா.
இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில.
பண்ணு தாஜா பண்ணு தாஜா.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டு.
பொண்ணு ரோஜா பண்ணு தாஜா அப்படி சொல்லிட்டு ஆக்ஷனை பாருங்க, அப்படி காமிக்கி. ஒருவேளை பண்ணு தாஜா அதுக்கு மீனிங் அதுவாக தான் இருக்குமோ? இந்த ரீல்ஸு கர்மத்தை பார்க்கும்போது தான்ப்பா இப்படிப்பட்டதுக்கெல்லாம் நம்மளுக்கு ஆன்சரே தெரியுது.
கிட்ட மாட்டிக்கின ராஜா நல்ல பையனை நம்ப மாட்டிது. டெஸ்ட் மேல டெஸ்ட் மட்டும் வச்சு பாக்கு.
நைஸ்.
ஆசை அதிகம் வச்சு மனச அடக்கி வைக்கலாமா? ஏ மாமா ஏ மாமா.
நாயக்கு புற மாதிரியே இருக்கு. அத பத்தி நீ ஏன் ஃபீல் பண்ற? நான் ஃபீல் பண்ணும். Okay, be careful.
நான் ஒன்றே ஒன்று கண்டுபிடிச்சிட்டாங்க, அதை மட்டும் நீங்கள் கேட்டிங்கன்னா உண்மையாகவே ஆச்சரியப்படுவீங்க. கேரளா பொண்ணுங்க என்ன தான் அழகாக இருந்தாலும் அவங்களுக்கு அழகுக்கே அழகு சேர்க்குறது அந்த ஒயிட் சேரீ தான். அந்த ஒயிட் சேரீ வந்து தமிழ் பொண்ணுங்க கொடுத்தா கூட அழகாக தான் இருக்கும்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
நான் சும்மாவே காட்டுவேன், நீ வேற காட்டு காட்டுங்கிற, அப்ப நான் காட்டிடுவேன். நான் சும்மாவே காட்டுவேன், நீ வேற காட்டு காட்டுங்கிற, அப்ப நான் காட்டிடுவேன்.
அந்த மூஞ்சாவது நல்லா இருக்குமா?
அவங்க வந்து ஏதோ காட்ட போகிறாங்களாம். வாங்க எல்லாரும் ஒன்றா போய் அது என்னன்னு நம்ம பார்க்கலாம்.
நீங்க காட்டுவேன்னு சொன்னதை காட்டுங்கோ, எங்களுக்கு காட்டுங்கோ, வியூவர்ஸ்க்கு காட்டுங்கோ.
சும்மா சும்மா காட்ட முடியாது, சும்மா சும்மா காட்ட முடியாது.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
நாளைக்கு வா காட்டுறேன், சரியா? டைம் இல்லை.
மன்னிச்சுட்டேங்க மகாஜனங்களே. அப்படின்னா நான் இன்னைக்கு வந்ததா தப்பா? அப்ப நாளைக்கு வரேன்.
சுழட்டி செல்லாதே, சுழட்டி விட்டு செல்லாதே.
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா, நீ போயா முதல்ல.
தவிக்கும் பார்வைக்காரா, பார்வை.
என்ன லுக்கு, அப்படியே கண்ணை புடிங்கி தின்னு முடியும். முகரை பாரு, முகரை.
இந்த உண்மையை சொல்கிறதுனால நீங்கள் எல்லாரும் என்ன காஜி வெறி பிடிச்சவன்னு நினைக்கலாம். நினச்சா நினச்சிட்டு போங்க. அந்த பொண்ணு வந்து அந்த பிளாக் சேரீயில் பார்க்க அப்படியே தேவதை மாதிரியே இருக்குது.
நான் கூட உன்னை ரொம்ப சின்ன பிள்ளைன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் சேலையில் பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஓப்பனாக சொல்கிறேன்.
தெரியாம கடனை வாங்கிவிட்டு அப்படி விரட்டு விரட்டுன்னு விரட்டி வரானே.
நான் பயப்படல, நீ தைரியமா சொல்லு.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது என்ன அது?
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
நானும் எத்தனையோ விதமான அட்டாக்கை பார்த்துருக்கேன். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு அட்டாக்கை நான் பார்த்ததே இல்லைப்பா. இதை எடுத்தவ டேரக்டருக்கு மண்டையில் மட்டும் மூளை இல்லை, உடம்பு ஃபுல்லாக மூளை வந்துருக்கு.
எல்லாரும் சாப்பிட்டு போங்க.
சுற்றி நின்று ஊரே பார்க்க களம் காண்பான். புன்னகையில் சேனை வாழ ரணம் காண்பான். உன் பேரை சாய்க்க பல யானைகள்.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சிங்க.
இதில் வந்து நம்ம மொட்டை ப்ரோக்கும் இந்த சாங்குக்கும் ஏதாட்டும் ஒரு சம்மந்தம் இருக்கா? எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. ஆனால் பாட்டில் கடைசியில் ஒரு லைன் வந்து தெரியுமா, பல யானைகள். அதில் ஒரு யானை தான் நம்ம மொட்டை ப்ரோன்னு நினைக்கிறேன்.
இருக்குமோ ஒரு வேளை இருக்குமோ?
மூணு பேரும் பார்க்க நல்லா தான் இருக்கானுங்க. போயும் போயும் மீராவை சைட் அடிக்கானுங்க. டேய், உங்களுக்கு டேஸ்டே இல்லையா? சரி மீரா, இவங்களை பற்றி உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்க?
இவங்க எல்லாரும் ஒரு கை என் மேல பட்டுச்சுன்னா நான் என்ன? முதலமைச்சர் அவர்களே, ஒரு பொண்ணுக்கு இப்படிதான் நடக்கிறோம். முதலமைச்சர் அவர்களே, ஒரு பொண்ணுக்கு இப்படிதான் நடக்கிறோம்.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸ்.
Don't know English.
ஒரு கை என் மேல பட்டுச்சுன்னா நான் என்ன? முதலமைச்சர் அவர்களே, ஒரு பொண்ணுக்கு.
கூட்டுன்னு போவேன் ஜீப்ல வச்சு கட்டின பொண்டாட்டி அவங்க டாக்டர் இல்லாம வரவேற்பாங்க உன்னோட மாமி.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
போதும் போதும்.
உடம்புல பச்சை குத்த எவ்வளோ இடம் இருக்குது, ஆனால் அந்த பொண்ணுங்க ஏன் நேராக போய் நெஞ்சிலேயே குத்துறாங்கன்னு தெரில. நீ ஏன்டா அங்கே பார்க்கணுன்னு கேட்கலாம். நமக்கு எடுத்தோன்னே ரீல்ஸில் அதானே தெரியுது.
என்னடி இது நெஞ்சில டாட்டோ?
என்ன மாதிரி பூக்கிஸ்லாம் இப்படித்தான் இருப்பாங்க. ஆமா,
எந்த பொண்ணும் அழகா இருந்தாலும் இப்படிதான் பாப்பீங்க.
அப்கோர்ஸ் ஆமா, பட் அழகா இருக்கிற பொண்ணுங்களா நீ ஆயிட முடியாதுல்ல.
அடங்கொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
இவனை பார்க்கும்போது எந்த ஒரு வகையிலையும் பொண்ணு மாதிரியே தெரியலையேடா, அப்படியே பையன் மாதிரி தான் இருக்கு. டேய் பையா, எதுக்குடா இப்படி இருக்க? பையன் மாதிரி நடந்துக்காடா. ஏன்டா பொண்ணு மாதிரி நடந்துக்கிற? ஏன்டா பொண்ணு மாதிரி நடந்துக்கிற?
நாங்க ஆம்பளைங்கன்னு யார் சொன்னது? சும்மாரியா.
ஃபர்ஸ்ட் நான் சிரிச்சுக்கிறேங்க. கமெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, உனக்கு மூளை பெருசா இல்ல, எனக்கு மூளை பெருசா இல்லையா, அதனாலதான் வந்து எல்லாரும் நீ ஆனா பெண்ணான்னு கேட்டுட்டு இருக்காங்களா.
மூடிட்டு இருக்க மாட்டேடா. சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன், மரியாதையா இருந்துக்க.
இந்த கமெண்ட்டுக்காக நான் சிரிக்கல, இத போட்டாருல அவரை நினைச்சு சிரிக்கிறேன்.
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
ஏன்னா போட்டவர் வந்து ஒரு வயசான தாத்தா, டிபில தாத்தா மூஞ்சி தான் இருந்து அவர் தான் போட்டிருக்காரு.
ஏய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா. நாசமா போனவன் 80 வயசுல என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷமா சிரிக்கிறான் பாரு.
என்னோட சைஸ்க்கு வாட்டர் மிலான் சைஸ் மூளை இருந்தா அசிங்கமா இருக்கும் தாத்தா. எப்ப என்னாலே கண்ணாடியில பார்க்க முடியாது தாத்தா. சோ எனக்கு ஆப்பிள் சைஸ் மூளை தான் கரெக்ட்.
ஏய் மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காஜி பண்ணிடுவேன்.
குறைச்சு பேசாதீங்கண்ணே, நானும் எஜுகேட்டட் ஃபேமிலி.
உங்களுக்கு மூளை இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி மூளை இருந்திருந்தா கண்டிப்பாக நீங்கள் இப்படிலாம் ரீல்ஸ் பண்ணவே மாட்டீங்க. அந்த மூளை இல்லாதனால தான் உங்களுக்கு இப்படிலாம் ரீல்ஸ் பண்ண தோணுது.
தர்மத்துக்கு எதிராக தீய சக்திங்க மேடம்.
அந்த வயசானால நீங்கள் இப்படி கமெண்ட்டில் சொல்கிறது கண்டிப்பாக நல்லது தான். ஏன்னா அப்படி மென்ஷன் பண்ணாதான் திருப்பியும் கமெண்ட் பண்ண மாட்டானுங்க.
ஏன் இப்படி அவன் அப்பங்கல்யாணத்துல போய் போஸ்ட் கொடுக்குற, அவன் பெத்த பொண்ணுக்கு ரோஸ் கொடுக்குற.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.